Welcome to Treasure Trove Trails. இன்றைக்கி வந்து செதில் இல்லாத மீன் வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். செதில் இல்லாத மீன் அப்படின்னு பார்த்திங்கன்னா வஞ்சரம், ஷீலா இந்த மாதிரி மீன்லாம் வந்து செதில் வந்து அதுக்கு இருக்காது. நீங்கள் வெட்டும் போதே வந்து அவங்கக்கிட்ட சொன்னிங்கன்னா தலையும் வாலும் தனியாக அவங்க வெட்டி எடுத்துருவாங்க. வெறும் அந்த பாடி பீசஸ் மட்டும் அவங்க வந்து போட்டு கொடுப்பாங்க. இது வந்து எப்படி க்ளீன் பண்ணணும்னா முதல்ல தண்ணி வந்து ஊற்றிட்டு மீன் எல்லாமே அதில் போட்டுருங்க. மீனெல்லாம் போட்டதுக்கப்புறமா அதில் இருக்க முட்டை, இந்த ரத்தம்லாம் வந்து நல்லா கொஞ்சம் காஞ்சி போயிருக்கும். இது வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மீனாக நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நாங்கள் யூஸ்வலாக வந்து ரெகுலராக வந்து இருபது வருஷமாக ஒருத்தவங்க கிட்ட தான் வாங்கிட்டுருக்கோம். அவங்கக்கிட்ட நீங்கள் முன்ன நாளே வந்து மீன் வேணும்னு சொல்லி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனே அவங்க வந்து எங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ரூபாய் ரேட் அதிகமாக இருந்தாலும் அந்த மீனாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அதை வந்து அவங்க ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ண மாட்டாங்க. அதுக்கு அதுக்கு மேலே வந்து கெமிக்கல்லாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே உங்களுக்கு நீங்கள் நார்மலாக வந்து மீன் வாங்க போகிறீங்கன்னா அந்த மீன் மேலே ஈ வந்து முக்கிதா அப்படின்ட்டு வந்து பாருங்கள். சில மீனில் வந்து இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருந்தால் அந்த மீனில் வந்து ஈ வந்து முக்கியாது. தண்ணியோட கலர் வந்து ஓரளவுக்கு மாறிடுச்சுன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தண்ணியை வந்து மாற்றிக்கலாம். இல்லை நீங்கள் அதே தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுறீங்கனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி மீனுக்கெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கல் உப்பு போட்டு கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்மெல்லெல்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும். இந்த நீச்ச நீச்ச ஸ்மெல்லுன்றது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது கூடயே உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மஞ்சத்தூள் கூட நீங்கள் வந்து போட்டு இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து மஞ்சத்தூள் வந்து கடைசியாக தான் நாங்கள் வந்து சேர்ப்போம். இப்போ எல்லா பீஸையும் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு மீனையாக இந்த மாதிரி முக்கி எடுத்து தண்ணியை மட்டும் கொஞ்சம் வந்து ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி அழுத்துனீங்களா தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரெயின் ஆகிடும். ட்ரெயின் பண்ணிவிட்டு ஒரு சுத்தமான தட்டில் வந்து நீங்கள் அந்த மீனை வந்து எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ரன்னிங் வாட்டரில் தான் நான் வந்து வாஷ் பண்ண போகிறேன். நல்லா வந்து குழாவை வந்து திறந்து விட்டுக்கோங்க. குழாவில் வந்து ஒரு ஒரு மீனாக வந்து அந்த தண்ணியில் வந்து வச்சு நல்லா வந்து அதை கழுவி வந்து எடுத்துக்கலாம். நாங்கள் யூஸ்வலாக வந்து இந்த மாதிரியும் நாங்கள் கழுவுவோம். இந்த மாதிரி கழுவும் போது என்ன ஆகும்னா ஏதாவது சின்ன சின்ன இடத்துல ஏதாவது இந்த பிளட்டு ஸ்ட்ரெயின்ஸ் எங்கேயாவது ஒன்று ரெண்டு ஏதாவது இருந்தால் கூட மொத்தமாகவே வந்து வந்துடும். உங்களுக்கு மீன் வந்து நல்லா கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி கழுவுனா நம்மளுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், மீன் வந்து நல்லா க்ளீனாக வந்து இருக்குது அப்படின்ட்டு. நான்லாம் வந்து கல்யாணம் ஆன புதுசில் எனக்குலாம் மீனுன்றதே வந்து கழுவ தெரியாது. நான்வெஜ்ஜும் சுத்தமாக வந்து கழுவ தெரியாது. என்ன மாதிரி இருக்க பிகினர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வீடியோ. இப்போ இப்போ வந்து எல்லாமே வந்து கற்றுக்கிட்டேன். ஆனால் முன்னாடி வந்து எதுவுமே வந்து சுத்தமாக தெரியாது. அந்த மாதிரி ஆளுங்களாம் இந்த வீடியோ பார்த்து ஈஸியாக மீன் வந்து கழுவுறதுக்கும் கற்றுக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் கழுவுன எல்லா மீனையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லா மீனையும் வந்து பாத்திரத்தில் வந்து சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணி இருந்தால் அதை வந்து கீழே கொட்டிடாமல் அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நீச்ச ஸ்மெல் வராமல் இருக்கும். ஒரு அரை மணி நேரத்துக்கு மீன் எல்லாத்தையும் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே உங்களுக்கு வந்து மஞ்சத்தூளையும் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மீன் வந்து நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உப்பு காரம் வந்து தடவிட்டு இருந்தோம் மீனுக்கு. ஸோ அப்படியே நான் வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுக்கப்புறமா இந்த மீனை நீங்கள் அப்படியே வந்து யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. இதுக்கப்புறம் மீனுக்கெலாம் மசாலா தடவி ஒன்று ஃப்ரை மாதிரி பண்ணுங்கள், இல்லை குழம்பு மாதிரி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.